கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில பிரியமானவனே பிரியமானவளே என்று என் தேவன் உங்களை அழைக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு நான் காத்திருந்த பொழுது என் அருமைநாதர் என்னை கொடுத்த வாக்குத்தத்தமானது மத்தேயு 3:17, அன்றியும் வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தை ஆவியானவர் கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, மார்க்கு 1:11 நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கும். கிறிஸ்துமஸ் காலம் வந்துவிட்டது. நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நம்ம எல்லாருக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவனே பிரியமானவளே என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னார். என் தேவனுக்கு பிரியமானவர் தான் நம் கிறிஸ்து. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்கள் தான் நீங்களும் நானும். இன்றைக்கும் சங்கீதத்திலும் பாருங்களேன், சங்கீதம் 147:11 சொல்லுகிறது அல்லவா, கர்த்தருக்கு தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு அவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நம்ம அருமையானவர்களே, தேவன் கிறிஸ்து மேல் வைத்த பிரியத்தை நிமித்தமாக நம் மீதும் அவர் பிரியம் வைத்து அவர் நமக்காக பாடுகள் பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர் மூலம் நாம் இன்றைக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசு தேவனுடைய பரலோகத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தேன் என்று வசனம் சொல்கிறது. அதே சுவிசேஷத்தை இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் இயேசு கிறிஸ்து இரட்சகர் என்று சொல்லி நாம் அறிவிக்கும் பொழுது கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு எல்லா நன்மையும் அவர் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் பயந்த பிள்ளைகள் அவர்களுக்கு பிரியமானவர்கள். இன்றைக்கும் அவருக்கு பயந்த பிள்ளைகள், அவருக்கு பிரியமான பிள்ளைகள், இந்த மாதம் நீங்க எவ்வளவோ வாக்குத்தத்தங்களை கேட்டு உங்களுக்கு சுதந்திரித்திருப்பீங்க. ஆனா தேவன் உங்களிடத்து விரும்புகிறது என்ன தெரியுமா? இந்த மாதம் அவர் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் போய் நீங்கள் நானும் உதவி செய்ய வேண்டுங்க. வழியோரத்தில் இருக்கிறவர்கள், ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்களுக்கு விசாரித்து தேவனின் அன்பை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் அதை தான் உங்களோடு கூட சொல்லுகிறார். அப்படி செய்கிறவர்கள் மீது அவர் பிரியமா இருக்கிறார். ஏனென்றால் வேதம் தெளிவா சொல்லுகிறது, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரத்தை கொடுத்தீர்கள், தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணீரை கொடுத்தாய், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் கொடுத்து என்று வேதம் சொல்லுது. அதெல்லாம் நாம் இந்த சிறியர் ஒருவனுக்கு நாம் செய்யும் போது அது நாம் தேவனுக்கு செய்கிறதுங்க. எனக்கு அருமையானவர்களே, நம் ராஜா ராஜாதி ராஜாவர், அவருக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ, அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்து எதையெல்லாம் செய்து அதை தன்னுடைய பிள்ளைகள் மூலம் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அதை தான் இந்த மாதம் நீங்கள் செய்யணும். நீங்க செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து தான் சொல்றாரு, பிரியமானவர்கள். பிதா குமாரனை பிரியமானவன், நேசகுமாரன் என்று சொல்லி சொன்னார் என்று சொன்னார். அவர் செய்தது போல நீங்களும் நானும் இந்த உலகத்தில் அவருடைய அன்பை நாம் வெளிப்படுத்தும் பொழுது, வியாதிஸ்தர்களுக்கு அப்பாய் ஜெபித்து அவர்களை குணமாக்கும் பொழுது, பிசாசின் வல்லமையில் கட்டப்பட்டவர்களை போய் ஜெபித்து அவர்களை விடுதலையாக்கும் பொழுதெல்லாம் நீங்களும் நானும் யாரா இருக்கிறோம் தெரியுமா? அவருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறோம். கவலைப்படாதீங்க. யாரோ ஒருத்தர் நீங்க கவலைப்பட்டு வருத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து அவர் சொல்றார், நீங்க நன்மை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இயேசு கிறிஸ்து விரும்புகிற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா உங்களை யாரும் நேசிக்கலையா? உங்களை பார்த்து அவர் சொல்றாரு, எனக்கு பிரியமானவனே, பிரியமானவளே என்று. இந்த மாதம் அவர் உங்களை பிரியமானவளே என்று அழைக்கிற மாதம். யார் தெரியுமா இந்த கர்த்தருக்கு பிரியமானவர்கள்? யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான லிஸ்ட் இருக்காங்க தெரியுமா? பார்க்கலாமா? ஒன்று, துதிக்கிற ஜனங்கள், சங்கீதம் 69 30 31 வசனம். ரெண்டாவது, ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகள், 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் 1-3 வசனங்கள். மூன்றாவது, விசுவாசத்தில் வளர்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள். 4, உத்தம குணத்தில் உள்ளவர்கள். 5, உற்சாகமாய் கொடுக்கிறவர்கள். ஆறாவது, கர்த்தருக்கு பயப்படுகிற மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். 7, கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். 8, உண்மையாய் நடப்பவர்கள் மேல் அவருடைய நீதி சூரியன் உதிக்கிறது, அவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். 9, சுமுத்திரையான நிறைக்கல், யாரு பட்சபாதம் பார்க்காமல் எல்லாரையும் ஒரே போல நினைக்கிற, ஏழை எளியவர்கள் என்று பார்க்காமல் எல்லாருக்கும் ஒரே போல் உதவி செய்கிறவர்கள் இல்லையா? இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? இருக்கிற பணக்காரவங்க நல்ல பெரிய பெரிய ஆட்களுக்காக போய் என்ன செய்வோம்? உதவி செய்வோம், கிஃப்ட் கொடுப்போம், கேக்கு கொடுப்போம், சாக்லேட் கொடுப்போம் இல்லையா? அவங்கள விஷ் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். சொல்லப்போனால் நம்ம நல்ல பெரிய பெரிய ஊழியக்காரர்களை தேடியெல்லாம் போய் எல்லாம் என்ன செய்வோம். ஆனால் கீழே இருக்கிற சின்ன சின்ன ஊழியக்காரர்களை தேடி நம்ம போகவே மாட்டோம். அவர்களுக்கு உதவி செய்ய நினைக்கவே மாட்டோம். வளர்ந்து வருகிற ஊழியர்களுக்கு செய்ய நினைக்க மாட்டோம். பெரிய பெரிய ஊழியர்களுக்கு நம்ம என்ன செய்வோம்? கொடுக்கணும்னு நினைவோம். இதெல்லாமே தேவனுக்கு பிரியமில்லாததான். நம்ம ஊழியக்காரர்களை கனப்படுத்தணும், பணக்காரர்களை நம்ம நேசிக்கணும், எல்லாம் செய்யணும் தான். உதவி செய்தவர்களை மறக்கக்கூடாது, நன்மை செய்தவர்களை மறக்கக்கூடாது. ஆனால் அதற்கெல்லாம் மேல ஏழைக்கு இரங்குவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கணும். இப்படிப்பட்டவர்கள் தான் பிரியமானவன் பிரியமானவள் என்று என் தேவன் சொல். இந்த மாதம் நீங்கள் இந்த பிரியமானவன் பிரியமானவள் லிஸ்டில் நீங்க வரணுமா? என் இயேசு கிறிஸ்து என்ன விரும்புகிறாரோ, அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்து பிறந்தாரோ, அந்த பிரியமானவர் என்ன செய்து போனாரோ அதை செய்யும்படி இந்த மாதம் உங்களுக்கு வாக்குத்தத்தம் வருகிறது. அடுத்தது பாருங்களேன், தானம் தர்மம் செய்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது நன்மை செய்கிறவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அடுத்தது கீழ்ப்படுகிற பிள்ளைகள் மேல் என் தேவன் பிரியமாயிருக்கிறார். இது எல்லாமே ஒரே மனிதனுக்குள் காணப்பட்டது. அது யார்? அதுதான் இயேசு கிறிஸ்து. இது அத்தனை குணாதிசயங்களும் அத்தனை வல்லமைகளும் அத்தனை நன்மைகளும் அத்தனை கிருபைகளும் என் இயேசு கிறிஸ்துக்குள் இருந்தது. அவர் மனிதனாய் இருந்து தேவகுமாரனாய் பரலோகத்துக்கு ஏறி சென்றவர். அவருக்குள் இந்த எல்லா கிருபைகளும் வல்லமை இருக்குது.
அவரை தேவன் பிரியமானவனேன்னு கூப்பிட்டாருண்டா. இந்த மாத வாக்குத்தத்தம் மற்றவர்கள் உங்களை புறக்கணித்திருக்கிறாங்களா, கைவிட்டிருக்கிறாங்களா, வேதனைப்படுத்திருக்கிறாங்களா? இந்த மாதம் உங்கள் பிரியமான பிரியமானவள் என்று சொல்லி உங்களை அழைக்கிற லிஸ்ட்ல என் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாருங்க. அவரே உங்களை கூப்பிட. நான் அதை அனுபவித்து இருக்கிற, ருசிச்சு பார்த்துருக்குறேங்க. 11 மாதம் அநேக அற்புத அதிசயங்கள் செய்தார். எங்க குடும்ப வாழ்க்கையிலும் ஊழியத்தில் அநேகருக்கு தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தாருங்க. இன்றைக்கு வரைக்கும் சாட்சிகள், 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 ஏராளமான சாட்சிகள். அந்த சாட்சிகளை சொல்லுகிறவர்கள் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். யாருக்கெல்லாம் தேவன் அற்புதம் செய்தாரோ அவர்களெல்லாம் சாட்சிகள் சொல்லும்போது தேவன் அவர் மேல் என்னவா இருக்கிறார்? பிரியமா இருக்கிறார். ஏன்னா அவருக்கு பிரியமான பிள்ளைகளை அவர் நேசிக்கிறார். இன்றைக்கும் நீ என்னோட நேசகுமார நேசகுமாரிங்கிற பிரியமான லிஸ்டில் இருக்க விரும்புகிறீர்களா? இந்த மாதம் ஏழைகளுக்கு, அதாவது ஏசாயா 1ஆம் அதிகாரத்தை என்ன சொல்கிறது? திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் வழக்கை விசாரிப்போம் வாங்க என்று சொல்லி. அப்போ நீ செய்த பாவம் சிவப்பா இருந்தாலும் அது வெண்மையான பஞ்சை போல் அவர் மாற்று செய்வார். அந்த கிறிஸ்து ரத்தம் சிந்தினவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்து பிறந்தார் என்பதை நாம் கொண்டாடும் பொழுது அதோடு கூட செய்து அவர் என்ன விரும்பினாரோ, தேவன் என்ன விரும்புகிறாரோ, அவருடைய இருதயத்தை, கிறிஸ்துவின் இருதயத்தை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த மாதம் எல்லாம் எப்போ எனக்கு வேணும், எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும் கேட்காதீங்க. இந்த மாதம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேணும், கொடுக்க வேணும். இயேசு சொல்றாரு, வாங்குறதை விட கொடுக்கறதை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அதை தான் நேசிக்கிறார் அவர். அவர் கொடுக்க தான் வந்தார். அவர் நம்மகிட்ட எதுவும் வாங்கல, நீங்களும் நான் எதுவுமே செய்யல. நின்று நம்மளோட சுய நீதியெல்லாம் கந்தைன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மாதம் நீ பிரியமானவன் பிரியமானவள் லிஸ்ட்ல வர வேண்டுமா? அவர் விரும்புகிற மாதிரி இந்த மாதம் செய்யுங்கள், அநேகருக்கு உதவி செய்யுங்கள். தேவன் நிச்சயமா உங்க மேல் பிரியமா இருப்பார். இது எல்லாவற்றையும் விட அவரை விசுவாசிங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த மாதம் உங்களை வெறுத்தவர்களும் உங்களை தேடி வருவார்கள். நீங்க எதிர்பார்த்த இந்த காரியங்கள் நம்பிக்கை இழந்து போய் இருந்தா கூட அந்த நம்பிக்கை இழந்து போன காரியத்துல என் நேசர் உங்களுக்காக பரிந்து பேசி உங்களுக்காக அந்த காரியத்தை முன்னாலே போய் நின்று செய்து தேவன் நீங்க எதிர்பார்த்த எல்லா நன்மையான ஈவுகளையும் அவர் தருவார். ஏன்னா அவர் ஜோதியின் பிதாவாகிய தேவன். எல்லா நன்மையும் நமக்கு பரலோகத்திலிருந்து வருதுங்க. அந்த வந்தவர் உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த வசனத்தை நீங்க விசுவாசிங்க. மத்தேயு 3:17 சொல்லி என் தேவன் நேசகுமார் சொல்லியிருக்கிறார் என்றால், பிரியமானவர் இயேசுவை கூப்பிட்டார். நீங்க எனக்கும் அந்த வார்த்தை தான். நான் அதிக நாட்கள் முழங்கால் படிட்டு மணிக்கூர் கணக்கு ஜெபித்து கொண்டிருக்கும் போது my beloved என்ற வார்த்தையை அதிக நேரம் கேட்டிருக்கிறேங்க. அந்த இனிமையான குரலை நான் கேட்டிருக்கிறேன். அதிகமாக அந்த நேரத்தில் அபிஷேகத்தை நிரப்பப்பட்டிருக்கிறேன். நான் உண்மையான சாட்சியாய் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இதெல்லாம் என் காதுகளால் நான் கேட்டவைகள் தான் இந்த நாள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன வாக்குத்தத்தம்னு கேட்காதீங்க. இந்த மாதம் நீ பிரியமானவளாய் பிரியமானவனா லிஸ்டில் இருக்கிறீங்களா? அதற்காக உங்களை ஒப்பு கொடுங்களா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு உமக்கு பிரியமானதை செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோமே சப்பா.
அப்பா, நாங்கள் உங்கள் பிள்ளைங்க, நாங்களும் உம்முடைய இருதயத்திற்கேற்ற நேசகுமாரங்களாய் நேசகுமாரத்திகளாய் இருக்கும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் உம்மை குறித்து, உம்முடைய பிறந்த நாளை குறித்து இந்த உலகத்திற்கு ஜனங்களுக்கு சொல்லும்போது நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்கிறோம், நன்மை செய்கிறோம் இருக்கணும் இயேசுவே. எங்களுடைய இருதயங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை ஃபைனான்ஸை உம்முடைய கைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய ஆசீர்வாதங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் உம்முடைய நாமம் மேம்படும்படி இந்த மாதம் அப்பா நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தாமே இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயங்களை தொடுவீராக இயேசப்பா. ஏழை எளியவர்களுக்கு போய் உதவி செய்யட்டும் இயேசுவே, நன்மை செய்யட்டும். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.